நரிக்குடி அருகே உள்ள மறையூர் உறவினர் அருணகிரி ஸ்ரீதரன் அவர்கள் ரெண்டு நிமிடம் உங்களிடம் உரையாற்றுவார்.
எவனவன் உடம்பில் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வந்து நில்லுங்கள் என்று அன்றே வீரமுழக்கமிட்டார்கள் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும். ஓடாத இனமும் ஓடாத மானும் போராடாத இனமும் மீண்டதாக சரித்திரமில்லை என்றார் தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். இவர்கள் இருவருக்கும் உள்ள ஒற்றுமை என்னண்டா, அன்னை ஒருத்தவங்க சொன்ன மாதிரி கொரில்லா போர்முனை தாக்குதல், மறைஞ்சிருந்து ஒருத்தனை அடிக்கிறது. ஒருத்தன் இருக்காண்டே தெரியாது, ஆனா பத்து பேர் இருந்தாலும் ஒருத்தன் வச்சுட்டு அவனை காலி பண்ணுவாங்க. இது வந்து சோழரோட படையில இருந்துச்சு, அடுத்து வந்து மருதுபாண்டியரோட படையில இருந்துச்சு, இறுதியா நம்மளோட காலத்துல வாழ்ந்து நம்ம கண்ணுக்கு நேரா பார்த்த விடுதலை புலிகள் இயக்கத்துல இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு இனத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு மணிமண்டபம் வைக்கிறதுக்கு அது வெறும் கோரிக்கைகளாக தான் இருக்கு. எப்படின்னா அந்த அரசியல் எப்ப வந்து தேர்தல் அறிக்கைன்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, அந்த இதுல தான் வரும் மருதுபாண்டியர் நினைவு மண்டபம் அமைப்பேன். எல்லாரும் அமைக்கிறீங்க, எதுல அமைக்கிறீங்க? கோரிக்கையில இருக்க பிரிண்ட் அவுட்ல தான் அமைக்கிறீங்க. இதுவரை வந்து இங்க இருந்ததுல வந்து சட்டமன்றத்துல ஏதாச்சும் ஒரு தீர்மானம் ஏற்றிருக்கீங்களா? சட்டமன்றத்துல பேசியிருக்கீங்களா? வந்தா அமைப்புன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை யாரு இங்க எம்எல்ஏ, யாரு எம்பி? நீங்க தானே. ஏன் அமைக்க முடியல? எதிர்கட்சியா இருந்தாலும் நீங்க தான் சொல்றீங்க நாங்க வந்து அமைச்சுக்கிற போறோம். அரசியலை தாண்டி வந்து நீங்க எப்படி அரசியலை தவிர்த்து விட்டு எப்படி மணிமண்டபம் அமைப்பீங்க? அப்ப நீங்களே என்ன சொல்றீங்க, நாங்க வந்து அமைப்போம். அப்ப எம்பி எலெக்ஷன் போராட்டம் இங்க இருந்தவங்க வந்து ஏ அவங்களும் தான் சொல்றாங்க நாங்க வந்து அமைச்சுக்கிடுவோம் அப்படின்னு. அப்ப நீ இதுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து எம்எல்ஏ எம்பி இல்ல, நீங்க சிஎம்மாவே இருந்திருக்கீங்க. நீ முதல்வராக இருக்கும் போது உங்களால அமைக்க முடியல, ஏன் அமைக்க முடியல? அப்ப நீங்க அங்க போய் பாருங்க, தஞ்சாவூர்ல இருக்க ஒரு வரலாற்றுகளை மாற்றி சரபோஜி மன்னர் வந்து வந்திருக்காரு, சரபோஜி மன்னர். அவருக்குரிய அரண்மனை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு. மதுரை இருக்க திருமணநாயக்கர் மகால போய் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே போய் பாருங்க சென்னையில இருக்கிற ஒரு இதுவரையும் முதல்வராக இருந்து மறந்தவங்க ஜெயலலிதா அவங்களோட இது மறைவிடத்தை போய் பாருங்க, அறிஞர் அண்ணாவோட மறைவிடத்தை பாருங்க, எம்ஜிஆர் மறைவிடத்தை பாருங்க, கருணாநிதியோட மறைவிடத்தை பாருங்க. பளிங்கு மாலையில படுத்து தூங்குறாங்களே செத்த பின்னாடியே, இங்க ஒரு நாதி இல்லையே. கட்டுன செங்கலுக்கு ஒரு சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு ஒரு நாதி இல்லையே இங்க. எதுக்கு நீங்க அமைக்கிற அமைக்கிறோம், எதுக்கு நீங்க ஏமாத்துறீங்க? அப்ப உங்களுக்கு வந்து மெயினா வந்து இங்க இருக்க வாக்குகள் வேட்டையாடப்படணும். தென் மாவட்டங்களில் கூடிய இந்த சாதி அமைப்புகளை வந்து இங்க சித்தரிச்சு இவங்க வந்து ஜாதிக்காரன் இங்க ஒரு வாக்கு வங்கியை வந்து நீங்க வந்து கலெக்ட் பண்ணணுன்றக்காண்டி சும்மா பேருக்குன்னு கடமைக்குன்னு சொல்லாதீங்க. உங்களால அமைக்க முடியல. அப்ப தேர்தல் தேர்தல் அறிக்கையில நீ சேர்க்காத, கொள்கையில நீ சொல்லாத, ஏமாத்தாத, சமூக மக்களை நீ ஏமாத்தி வஞ்சிக்காத. உன்னால முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு விளைவிக்க. நாங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தை போட்டு நாங்க கட்டிக்கிறோம். எதுக்கு ஏமாத்திட்டு இருக்கிற? ஏன் ஏமாத்துற? எதுக்கு ஏமாத்துறீங்க? உங்களால முடியாது. எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இப்ப எவ்வளவு வருஷம் ஆகி போச்சு? நான் கூட பிறந்திருப்போம் பிறந்திருக்க மாட்டோம். அப்பல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏன் அமைக்க முடியல உன்னால? மற்ற இடத்துல அமைக்க முடியுது, மற்ற இடத்துல பேர் வைக்க முடியுது, அவங்க அப்பா பேரு, அவங்க தங்கச்சி பேரு, அவங்க அம்மா பேரு எல்லாத்தையும் வைக்க முடியுதுல. ஏன் எந்த இடத்துலயும் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு மருதுபாண்டி ஒரு பேருந்து நிலையம் இருந்துச்சு, எங்க இருக்கு அது? அப்ப இடஒதுக்கீடுல வந்து ஒவ்வொரு சமூகங்களுக்கும் போராடக்கூடிய ஒரு கட்சிகள் இருக்கு. வன்னியர் இடஒதுக்கீடுன்னு ஒரு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க வந்து போராடி இருபது சதவீதம் வாங்கிட்டாங்க.
மற்ற சமூகங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு என்னன்ற ஒரு ரிசர்வேஷன் கூடிய பார்வையே கிடையாது. ஏன் அவங்க வந்து இடஒதுக்கீடு நோக்கி அவங்க பாடம் எடுக்கிறாங்க. நம்ம பையன் என்ன பண்றாங்க, இருபத்தெட்டாம் தேதி இருபத்தொன்பதாம் முப்பதாம் தேதி குருபூஜைக்கு மட்டும்தான் தேவைப்படுறாங்க. இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியலையே. இடஒதுக்கீடுனா என்ன? ரிசர்வேஷன் நம்ம என்னவா இருக்கும்? ஒரு போலீஸ் வேலைக்கு போக முடியுதா? நம்ம சொந்தக்காரங்க ஒரு பொண்ணு கொடுக்குறானே, போலீஸாக இருந்தாலே பொண்ணு கொடுப்பேன், போலீஸ் கௌரவமா? நான் இன்னைக்கு வந்து மணி மருதுபாண்டியர் நினைவு மன்றம் அமைப்புன்னு ஒரு இது அழைப்பு வந்தப்பே ரொம்ப ஆச்சரியம், முதல் முறையாக கூட்டம் நடத்துறாங்களேன்ட்டு. அதோட ஆச்சரியம் காவல்துறை எப்படி பாங்க அனுமதி கொடுத்துச்சுன்ற மாதிரி ரொம்ப அதுக்கெல்லாம் சிரமம். அப்ப அப்பதான் நினைக்க, சரி எலெக்ஷன் வருது, நம்ம இந்த டயத்துல வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம்னா இங்க ஓட்டு பாதிக்கும். எல்லாத்துலயும் ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. அனுமதி கொடுக்கறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, அனுமதி மறுக்கப்படுறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் தெளிவு நம்மளுக்கு வேணும். இடஒதுக்கீடுனா என்னன்னு வேணும். நம்ம பாருங்க, நம்ம பையங்க யாரா இருக்கட்டும், பிள்ளைமாரா இருக்கட்டும், கோனாரா இருக்கட்டும், அகமுடியா இருக்கட்டும், மறவரா இருக்கட்டும், என்ன மாதிரி பையன் படிச்சு முடிச்சு நாங்க தாங்க ரிசியூம் எடுத்துட்டு வேலை கொடு வேலை கொடுன்னு கம்பெனி கம்பெனி அலைவான். பிறமொழி ஆளுங்க அலைகிறானா, ஒரு ஐயர் வீட்டு பையனோ ரிசியூம் எடுத்து அலைகிறானா. நாங்க படிச்சவனுக்கு வேலை கிடைக்காது. கூப்பர் முக்கி முக்கி படிச்சு எழுதுவோம், எங்களுக்கு வேலை கிடைக்காது. ஆனா பரீட்சையே எழுத மாட்டான், அவனை கொண்டு போய் வேலையில வைப்பான். பிறமொழி பேசக்கூடிய எனக்கு வாத்தியாரா வருவான், எங்க ஆத்தா ஆத்தம் கர்வம் வெட்டிவான். அதுதான் ரிசர்வேஷன், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம என்ன படிச்சாலும், நம்ம என்ன இது பண்ணாலும், நம்மகிட்ட எவ்வளவு திறமை இருந்தாலும், நம்ம ஒரு அதிகாரத்தை நோக்கியோ அரசியல் அரசியலை நோக்கியோ நம்ம வந்து அரசு துறையை நோக்கியோ வேலைக்கே போக முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து பின்தங்கி போயிருக்கிறோம். ஒரு வக்கீலுக்கு நீங்க போய் அப்ளை பண்ண முடியுமா? ஒன்னு மார்க் இருக்கும், திறமை இருக்கும், வக்கீல வாதாடக்கூடிய வாய் திறமை இருக்கும், ஆனா உனக்கு கிடைக்காது. ஏன்? ரிசர்வேஷன். அந்த ரிசர்வேஷனை நோக்கி நீ திரும்பணும்டா யூடியூப்ல போட்டு பாரு. இன்னைக்கு இளைஞர்கள் போய் பாரு, சும்மா அந்த இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பார்க்காத, யூடியூப்ல போட்டு பாரு. ரிசர்வேஷன்னா என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, ஓபிசி இடஒதுக்கீடுனா என்ன, எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடுனா என்ன, அது எல்லாம் பாரு. இந்த வந்து இந்த மாமல்லர் மருதுபாண்டியர்களுக்கு வந்து நினைவு மண்டபம் அமைக்கணும்ன்றது வந்து வெறும் அகமுடையார் மக்களுடைய கோரிக்கை மட்டும் கிடையாது. ஏன் அன்னைக்கு வந்து உயிரை கொடுத்த நாற்பத்தேழு பேர்ல வந்து எல்லாரும் அகமுடையார் இருந்தாங்களா? ஏன் இஸ்லாமியர் இல்லையா? ஏன் பள்ளர் இல்லையா? ஏன் பறையர் இல்லையா? ஒட்டுமொத்த சமூகங்களும் நீங்க குரல் கொடுக்கணும். ஒட்டுமொத்த சமூகத்தின் கோரிக்கை நரிக்குடியில வந்து மாமல்லர் மருதுபாண்டியருக்கு மணிமண்டபம் அமைப்பேன் அப்படின்னு மக்கள் பிரச்சனை இருக்கணும் இல்லையா? நீங்க இன்னமும் நீங்க அரசியல் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறது அது வானத்தை பாரு வெள்ளக்காக்கா பறக்குன்னு அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. நீ இன்னும் பத்து வருஷம் ஆகும் மணிமண்டபம் அமைக்க முடியாது. மணிமண்டபம் அமைக்க அடுத்த கட்ட நோக்கமா இருக்கலாம். அங்க போய் பாருங்க, நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாக்குற மாதிரி நரிக்குடி முக்குளத்துல போய் பாருங்க, அது பூச பூசாம கிடக்கு. ஏன் நரிக்குடி முக்குளத்தை மருதுபாண்டிய பிறந்தான்ற இதே கிடையாது. எத்தனை பேர் நீங்க வந்திருக்கீங்க? அங்க மட்டும் ரிப்பனை கட்டிட்டு போக தெரியுதுல, வண்டி வண்டியா புடிச்சு போக தெரியுதுல. ஒரு எட்டு வந்துட்டு போய் பாரு, இங்க எப்படி இருக்குன்னு பாரு. ஒரு கிரில்லு கேட் வச்சு பூட்டி இருக்கா? ஒரு சவர் இருக்கா? ஒரு சிமெண்ட் மூடு வாங்கி கொடுக்க ஆள் இருக்கா? ஒரு ஒரு போட்டோ பிரேம் அடிச்சு கொடுக்குறதுக்கு இங்க ஆள் இல்லை. மருதுபாண்டியா இருக்கு, அதை அடிச்ச பிரேம தூக்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. அப்புறம் ஏன் நீ சும்மா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு என்ன மருதுபாண்டியர் பாட்டு வச்சா போதுமாயா? மருதுபாண்டியர் பாட்டு வச்சா போதுமா? தலையை ரிப்பனை கட்டிட்டா போதுமா?
ஒரு சமூகம்ன்றது எல்லா சமூகங்களையும் இழுத்து கொண்டு போய் ஒரு போராட்டத்தை நடத்தணும். இடஒதுக்கீடு குடிச்ச பார்வை வேணும். படி, நல்லா படி. உனக்கு தலைவராக வரானா பிடிச்சவனை ஏத்துக்க. ஆனா உன்னை வாக்கு வங்கியை குறி வைக்கிறானா, உன்னை ஒருத்தர் பயன்படுத்துறானா, அவன் எவ்வளவு பெரிய கொம்பனாலும் பின்னாடி போகாத. அதனால தொடர்ந்து இந்த போராட்டம் வந்து மக்கள் போராட்டமா முன்னெடுக்கணும், அனைத்து சமூகங்களையும் கோரிக்கை முன்னெடுக்கணும். இங்க ஒரு போரா இங்க வந்து ஒரு பேர் வைக்கிறோம் அழிக்கிறோம்னா இங்க யாரும் தயவு செஞ்சு முயற்படுங்க. உங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான். மருதுபாண்டியர் பொதுவான தலைவர் தானே, முத்துராமலிங்க தேவர் பொதுவான தலைவர் தானே. இது அகமுடையார், நாங்க அகமுடையாருக்கான போறோம், சங்க வச்சா போறாங்க மருதுபாண்டியர். ஒட்டுமொத்த சிவகங்கை இருந்த மக்கள் தானே போறாங்க. திருப்பரங்குன்றம் மருத மரம் இருக்கு, மருத மரம் வச்சது என்ன தேவரா அகமுடையாரா? அப்ப ஒரு வேலை இல்லைன்றப்ப ஒரு பொண்ணு கிடைக்கிறது, சொந்தக்காரன் பொண்ணு கொடுக்க மாட்டேன். அகமுடையார் எல்லாரும் ஒண்ணுதே. சொந்தத்துல பொண்ணாயா கொடுக்குற நீ? சொந்தத்துல பொண்ணு அரசு அரசாங்க சம்பளம் தானே வேலை கொடுக்குற? இல்ல கள்ளர் மறவர் அகமுடையார் முக்குலத்தோர்ன்ற கள்ளர் மறவருக்கு பொண்ணு கொடுக்குறியா, மறவர் அகமுடையாருக்கு பொண்ணு கொடுக்குறியா? எல்லா இடத்துலையும் பிரிவினை இருக்குல்ல. ஆனாலும் ஒரு கோட்டில் நிக்கிறப்ப ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய மனசுல வந்து வெறுப்பு மனதை தயவு செஞ்சு வளர்த்துக்கிறாங்க. நம்மளோட லட்சியம் ஒன்னா தான் இருக்கணும். நல்லா படிக்கணும், நல்லா அரசியல், பொருளாதாரம், கல்வி இதுல மேம்பட்ட சமூகம் இருந்தா இந்த கோரிக்கை இந்த போராட்டம் தேவையில்லை. நம்ம பிடிச்ச நம்ம பண்ணிட்டு போயிட்டே கையில காசு இருந்தா இவங்க காலில் போய் நம்ம கும்பிட்டு விழுகணும். நன்றி, வணக்கம்.